வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்றும் அடுத்த இரண்டு நாட்களில் வடமேற்கு திசையில் தமிழகம் இலங்கை இடையே கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நாளை மாலை தொடங்கி அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வரை வடகிழக்கு பருவமழை தொடரும் என வானிலை மைய செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாளை கடலோர தமிழகத்தில் அநேக இடங்களிலும் உள் மாவட்டங்களில் சில இடங்களிலும் மிதமான மழை பெய்யும். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய ஏழு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.